மாநிலங்களவை எம்பி பதவிக்காலம் நிறைவடைந்த நிலையில் வைகோ நாடாளுமன்றத்தில் தனது கடைசி கடைசி உரையை பதிவு செய்தார். தமிழக அரசியலில் தலைசிறந்த பேச்சாளராக கொண்டாடப்படும் வைகோவின் கர்ஜனை குரலுக்கு மகுடமாய் அமைகிறது வரப்போகும் செய்தி தொகுப்பு.
அரசியல்வாதிகளை பொறுத்தவரை பேச்சாற்றல் என்பது மிகவும் முக்கியமான ஒன்று. உலகின் தலை சிறந்த சொல் செயல் என இருந்தாலும் செயலுக்கு காரணமாக அமைவதே சொல்தான். அந்த சொல்லை அழுத்தம் திருத்தமாகவும் ஆணித்தரமாகவும் எங்கு அடித்தால் சபையில் எதிரொலிக்குமோ, யார் பேச்சு சபையேறுமோ என்ற இந்த உதாரணங்களுக்கெல்லாம் நிகழ்கால அரசியலில் நல்லதொரு உதாரணமாய் திகழ்பவர்தான் வைகோ. மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழக தலைவரான வைகோ குறித்து தென்னிந்திய அரசியலில் புதிய அறிமுகம் தேவையில்லை. சாதாரண கூட்டத்தையும் பிரச்சார கூட்டமாக்கி பேச்சில் பீரங்கியாய் வெடித்து விடுபவர் வைகோ. ஜெயலலிதா, கருணாநிதி என்ற இரு பெரும் இமயங்கள் தமிழகத்தை ஆட்சி செய்த காலத்திலேயே மூன்றாவதாக ஒரு இயக்கத்தை உருவாக்கி நிகராக நிற்க முயன்றவர். தனி பெரும்பான்மை அமைத்து தேர்தலில் வெற்றி பெறுவதற்கு இரு பெரும் கட்சிகள் நினைத்தாலும் கூட்டணியின் அவசியத்தை உணர்த்தும் வகையில் தனது ஆதரவை அளித்து வெற்றி கனி கிடைப்பதற்கு காரணமாக இருந்தவர். அதே நேரம் என்னதான் கூட்டணி வைத்தாலும் மக்களுக்கு எதிரான சில திட்டங்கள் வந்தாலோ ஆட்சியில் இருப்பவர்கள் மீது விமர்சனங்கள் வைப்பதென்றால் சற்றும் தயங்காமல் குரல் எழுப்பி எதிர்ப்பை பதிவு செய்பவர். திருநெல்வேலி மாவட்டம் கோவில்பட்டி அருகே கலிக்கப்பட்டியை சேர்ந்தவர் வை கோபால்சாமி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு பேரறிஞர் அண்ணா முன்னிலையில் சென்னை கோகலே மன்றத்தில் ஹிந்தி எதிர்ப்பு கருத்தரங்கத்தில் தனது கன்னி பேச்சுடன் அரசியலில் அடியெடுத்து வைத்தார். பின்னர் திமுகவில் ஏற்பட்ட நெருக்கடி காரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்று நான்காம் ஆண்டு மதிமுகவை தொடங்கினார். முதல்வர் மு க ஸ்டாலினுக்கு எமர்ஜென்சி காலகட்டம் எவ்வாறு அடையாளமாக இருந்ததோ அதேபோல வைகோவுக்கு பொடா சட்டம் அமைந்தது. தமிழீழ விடுதலை புலிகளுக்கு ஆதரவாக பேசியதற்காக கடந்த இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு பயங்கரவாத செயல்களை தடை செய்யும் பொடா சட்டத்தின் கீழ் வைகோ கைது செய்யப்பட்டு பத்தொன்பது மாதங்கள் சிறைவாசம் அனுபவித்தார். நதிநீர் இணைப்புக்காக ஒரு மாத காலம் நடைபயணம், மதுவிலக்கை அமல்படுத்த கோரி மூன்றாயிரம் கிலோமீட்டர் நடைபயணம், சீமை கருவேல மரங்களை ஒழிப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்தது, சுற்றுச்சூழலை பாதுகாக்க போராட்டம் என வைகோவின் வாழ்நாளில் பாதியும் கழிந்தது. இதுவரை முப்பது முறை கைதான வைகோ ஐந்து ஆண்டுகளை சிறையிலேயே கழித்தார். முல்லை பெரியாறு பிரச்சினை, மீனவர்கள் பிரச்சினை, ஸ்டெர்லைட் பிரச்சினை போன்றவற்றில் களம் கண்ட வைகோ தனது நாடாளுமன்றத்தில் கடைசியாக கூட கச்சத்தீவை மீட்டே ஆக வேண்டும் என்ற தனது கருத்தை பதிவு செய்தார்.
The Katchatheevu agreement, Katchatheevu agreement should be Reconsidered and that should be withdrawn by the government of India. Thank you, sir.
தனது அரசியல் வரலாற்றில் இதுவரை இரண்டு முறை நாடாளுமன்ற மக்களவை உறுப்பினராகவும் மூன்று முறை மாநிலங்களவை உறுப்பினராகவும் பதவி வகித்த வைகோ நாடாளுமன்றத்தில் இருந்து விலகுகிறார். திமுக கூட்டணியில் இருந்து மீண்டும் வைகோவுக்கு எம்பி பதவி அளிக்கப்படாதை தொடர்ந்து மக்கள் நீதி மய்யம் கட்சித் தலைவர் கமல்ஹாசன் மாநிலங்களவை உறுப்பினராக பதவியேற்கிறார். இந்நிலையில் மாநிலங்களவையில் வைகோ தனது கடைசி உரையை பதிவு செய்தார். கடைசி நாள் என்றாலும் கம்பீரம் குறையாமல் தன் அரசியல் காலம் தொடங்கிய நாள் முதல் பேரறிஞர் அண்ணா, கலைஞர் கருணாநிதி ஆகியோரை நினைவு கூர்ந்து அதே கர்ஜனையுடன் சுதந்திர ஈழம் அமைவதே தனது இலக்கு என கூறி நிறைவு செய்தார். பாராளுமன்றத்தின் புலி என வர்ணிக்கப்பட்ட வைகோவின் இந்த உரையை கவனித்த உறுப்பினர்கள் இதுபோன்றதொரு இடிமுழக்க குரலை இனிமேல் இங்கு கேட்க முடியுமா என நினைத்தவாறே வியந்து பார்த்தது கவனிக்கத்தக்கது.
Now I do say I will never yield, I never compromise of my convictions, and I will raise, I will raise my sword for the liberation of Tamil Eelam. Once again, I thank you one and all. Vanakkam.